ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கு அன்பின் வாழ்த்துக்கள் மீக எழுதின புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினைந்தில் எகித்து தேசத்தில் புறப்பட்ட நாளில் நடந்தது போலே உன்னை அதிசயங்களை பண்ண வேண்டும் சொல்லுகிறார் இந்த நாட்களில் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்ல அதிசயங்களை பண்ணுகிற தேவன் உன் வாழ்க்கை என்ன அதிசயத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாயோ என்ன அதிசயம் நிறைவேற வேண்டும் நடந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்கையோ அதை நிறைவேற்றி முடிக்கிற தேவனாய்க்கோடு கொண்டிருக்கிறார் ஐயோ இதுவரைக்கும் என் வாழ்க்கை அற்புதம் நடக்கவில்லையே அதிசயம் நடக்கவில்லை எதிர்பார்த்த நன்மைகள் தேடி வரவில்லை என்று மனம் கலங்கி கொண்டிருக்கிற உன்னை பார்த்து ஆண்டு மனை மகளே மகனே ஊழிய தேவ பிள்ளையே குடும்ப தலைவனே தலைவியை பிள்ளைகளை கலங்காதீர்கள் உனக்குள்ள இருக்கிற அதிசயத்தை வெளிக்கோளமாய் கொண்டு வந்து தானியர்களுக்கு பத்து மடங்கு சாமாத்தியம் கொடுத்தது போல உன் வாழ்க்கையில் பத்து மடங்கு சாமாத்தியத்தை கொடுத்து உன்னை அதிசயங்களை காணப்படுவார் கண்கள் காணாத பார்க்க முடியாத அதிசயங்கள் காது கேட்க முடியாத காரியத்தில் கேட்கத்தக்க அபிஷேகத்தை அதிசயத்தை செய்ய வல்லமுள்ள கூட இருந்து உன்னை ஆசைவதற்கு மென்மேறு உயர்த்த தகப்பனோடு நோடு கொண்டிருக்க கத்தரிக்கை பகிம் உண்டாவதாக ஆமேன்